இங்க நம்ம கிட்ட வந்து தோழர் கௌசல்யா வந்திருக்காங்க. இந்த ஆணவ படுகொலையுடைய வேதனை, வலி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் மீறி இந்த சமூகத்துல வந்து ஆணவ படுகொலைக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களோட வந்து நம்முடைய தோழர் பிசிகாவுல வந்து துணை பொதுச் செயலாளர் வந்திருக்காங்க. அண்ணாச்சி சண்முக அண்ணாச்சி வந்திருக்காங்க, மேடம் வந்திருக்காங்க. இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு பெரிய தமிழகத்துல ஒரு பெரிய ஐக்கானே தோழர் கௌசல்யா தான். அவங்க வந்து சிறிது நேரம் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீ எந்திரிச்சு
கொஞ்சம் முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. நிர்மலா
நீங்க உட்காருங்கண்ணா.
இல்ல விலகிறது நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். கவினோட இறப்புங்கிறது சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அந்த இழப்பை இந்த குடும்பத்துக்கு எந்த வகையிலையும் யாருனாலையும் ஈடுகட்ட முடியாது அப்படிங்கிற உண்மை எனக்கு தெரியும். கவினோட இடத்துல கவினா முழுமையா கவின் உங்களுக்கு செய்ய முடிஞ்சதை என்னால் செய்ய முடியுமான்னு தெரியல. அதுல ஓரளவாவது நான் உங்களுக்கு துணை நிற்பேன், இந்த வழக்குக்கு உங்களுக்கு கூட நிற்பேன் அப்படிங்கிற உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல நம்மளை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நம்ம இதோட நின்றுடாம நம்மளை மாதிரி இன்னொருத்தவங்க வராம இருக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம தனி சட்டம் வேணும்னு சொல்லி நிறைய போராட்டம் நடத்தணும். அதுக்கு நீங்க மன தைரியத்தோடையும் மனதிடத்தோடையும் சமூகத்தை எதிர்கொள்ளணும். ஏன்னா இந்த இழப்பு வந்து சாதாரண இழப்பா ஈடு செய்ய முடியாத இழப்பு. அதுல இருந்து நீங்க மீண்டு வரணும். உங்களுக்கு இங்க நிறைய அமைப்புகள், தோழர்கள் எல்லாருமே கூட இருப்பாங்க. எந்த கட்டத்திலையும் சரி, வழக்குகளா இருக்கட்டும், இல்ல குடும்பமா நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதுலையா இருக்கட்டும், அதுல எல்லாத்துலயுமே இவங்க கூட இருப்பாங்க அப்படிங்கிற உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால நீங்க தைரியமா நீங்க உங்களோட பதிவுகள், உங்களோட பேட்டி எல்லாத்தையுமே நான் பார்ப்பேன். நீங்க இதே தைரியத்தோட சமூகத்தை எதிர்கொள்ளணும். அதுக்கு நாங்க எல்லாரும் துணை இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
வெல்லட்டும் வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், மக்கள் போராட்டம் வெல்லட்டும். கைது செய், கைது செய், ஆணவ படுகொலை செய்த போலீஸ் அதிகாரிகளை கைது செய், கைது செய், சிறையில் அடை, சிறையில் அடை,
கைது செய், கைது செய், சிறையில் அடை, சிறையில் அடை.
ஒரே ஒரு சேர் மட்டும்.
அப்படி எல்லாரையும் காமி,
எல்லாரும் சேர் இருக்கா கொஞ்சம் உட்காருங்களேன் எல்லாரும்.
அண்ணாச்சி நம்முடைய
பின்னாடி இருக்கிறவங்க எல்லாத்தையும் காமி.
அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய அண்ணாச்சி சண்முகநாதன் அண்ணாச்சி ஒரு சில வார்த்தைகள் பேசுறாங்க. இந்த மக்களுக்கு ஒரு ஆதரவாகவும் இந்த காவல்துறை அரசாங்கத்தை கண்டிக்கும் விதமாக அண்ணாச்சி அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இன்னைக்கு
அவங்க பேசணும்.
தமிழகத்தை பொறுத்தவரையில்
தலைவருடைய தனி தலைமை நிலை செயலாளர் பாலசிங்கம்,
இந்த ஆவண கொலை என்பது சகஜமாக நடக்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்தில் ஏற்பட்டு
அப்புறம் அண்ணாச்சி வன்னியர்
இளஞ்சிறுத்தைகள் பாசறை மாநில சங்கத்தமிழர், அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க.
இதை போக்க வேண்டும். இதை போக்குவதற்கு தனி சட்டமும் அதற்கு
என்ன சேர் யாருக்கு?
அந்த செயலில் ஈடுபடுகிறவர்களை கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து அதை உடனடியாக நிறைவேற்றணும்.
உட்காருங்கண்ணா, நீங்க
உடனடியாக அதற்கு தண்டனை கொடுக்கணும்.
சங்கத்தமிழர் இளஞ்சிறுத்தை மாநில செயலாளர் விசிகா, அவர் அடுத்து பேசுவாங்க.
இன்னைக்கு அந்த பையனை இழந்து நிற்கிற தந்தையை பார்க்குறோம், தாயை பார்க்குறோம்.
சங்க
தமிழன்
இவங்க அப்பாவுல இருந்து எனக்கு இங்க செல்லத்துரை அன்னைக்கு பரம்பரையா பிரசிடண்டா போறாங்க இருந்தாங்க.
இதுக்கு அடுத்து அவர் பேசுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பாலசிங்கம் தலைமை நிலைய செயலாளர், மாநில
இளஞ்சிறுத்தைகள் மாநில
அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல எனக்கு அவங்க அப்பாவுல இருந்து
செயலாளர் சங்கத்தமிழர்.
சரி
தெரியும்.
அடுத்து வந்து பாலசிங்கம்
அந்த அளவுக்கு அவங்க எவ்வளவு வேதனையில இருக்காங்கிறதும் தெரியும். யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இழப்பு இன்னைக்கு
தலைமை நிலைய செயலாளர், தலைவருடைய தனிச் செயலாளர்,
தலைவரின் தனிச் செயலாளர்.
செல்லத்துரை அவர்களுடைய பேரனுக்கு ஏற்பட்டது.
அதுக்கப்புறம் தான் வன்னியரசன் பேசுவாங்க.
சரி, கடைசி அவரை பேச வன்னியர்.
அந்த இழப்பு யாருக்குமே வரக்கூடாது. இது கடைசியாகவும் இருக்கணும்.
ஆ சரி சரி
இது இந்த மாதிரி நடக்கிற ஒரு ஆவண கொலையை தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து இதுக்கு ஒரு தனி சட்டம் கொண்டு வரணுங்கிறதுல கடுமையாக இருக்கணும்.
சரி. ஆ மணி
இதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளரும் அதுக்கு உரிய கண்டனங்களை தெரிவிப்பார்கள்.
இவரை பேசிட்டு பேசுவாங்கண்ணே.
அவங்க அதுக்குரிய ஏற்கனவே அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
சங்கத்தமிழ் பேசிட்டு
தமிழ்நாட்டில் போலீஸ் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, எதுக்குனாலும் இன்னைக்கு போலீஸ் இதா இல்லை, நம்ம சொன்னா ஒன்றும் செய்யறாங்க, துரிதமா போலீஸ் நடவடிக்கை இல்லைன்னு போயிட்டு அப்படி உதாரணத்துக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே எத்தனையோ போகலாம்.
சொல்லி
போலீஸ் கிட்டத்துல கூட 24 இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க, அதையே கண்டுக்கிடல. இப்ப இந்த ஆவண கொலைங்கிறது ரொம்ப மோசமானது. இதை எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கணுங்கிறத இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இறந்து பையனை கொடுத்து தவிக்கிற அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவு அதைத்தான் நம்ம சொல்ல முடியும் தவிர இதுக்கு மேல ஒண்ணுமே சொல்ல முடியாது அளவுல இப்போ நாம இருக்கோம். ஏன்னா நான் நன்கு அறியப்பட்ட பொண்ணு, அதனால அது அந்த வேதனையை எப்படி வெளிப்படுத்துறதுன்னே தெரியல. அவ்வளவுதான். இதை நம்ம கண்டனமா, கடுமையான கண்டனமா தெரியும்.
நன்றி.
2017ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் 65 ஆணவ கொலைகள் நடந்ததாப்புல தகவல் இருக்கு.
அடுத்ததாக இளஞ்சிறுத்தைகள் பாசறையினுடைய மாநில செயலாளர் தோழர் சங்கத்தமிழன் அவர்களை அழைக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞரணி, அதாவது இளஞ்சிறுத்தை எழுச்சி பாயம் சார்பாக இந்த அன்பு தம்பிக்கு அன்பார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து இதோடு முடிந்து போக வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். இனிமேல் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு இனிமேல் நம்ம யாருமே வரக்கூடாத அளவுக்கு இந்த நாடு, இந்த அரசாங்கம் சரியாக வேண்டும் என்றுதான் நாங்கள் அனைவருமே எதிர்பார்க்கின்றோம். இதில் என்னன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, 2018 வந்து நீதிமன்றமே ஒரு தீர்ப்பு கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஆணவ படுகொலை வந்து நீங்க வந்து டோட்டலாக வந்து நீங்க தடுக்கணும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கத்துக்கு சொல்லுது, நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லுது. அதை அவங்க செய்யல, மேல மோடி அரசு செய்யல, நீங்க நிகழ்கால ஆட்சியாளர்களும் செய்யவில்லை. அது உங்களுக்கு தெரிஞ்சதான். எங்க தலைவரும் வந்து முதல்வரை சந்தித்து இதுக்கு தனியா ஒரு சட்டத்தை உருவாக்குங்கள் என்று சொன்னாரு. அந்த சட்டமும் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. இன்னமும் பாத்தீங்கன்னா இந்த தம்பி வந்து கவினை பத்தி அவருடைய படித்த நண்பர்கள்லாம் என்கிட்ட பேசினாங்க, நம்ம பேட்டியை பார்த்துட்டு பேசினாங்க. அந்த தம்பி ஒரு ஒழுக்கம் சார்ந்த தம்பி, ஒரு நேர்மையான தம்பி, நல்ல ஒரு படிக்கக்கூடிய தம்பி, கோல்டு மெடலிஸ்ட்லாம் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு பெரிய ஒரு நேர்மையின் சிகரமாக விளங்கினார் அப்படின்ற மாதிரி சம்பளமும் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க.
சார் 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் எடுக்கான் சார் அவன். அவன் சாதாரண ஆள் கிடையாது.
இந்த நேரத்தில் வந்து நான் யாரும் எந்த கட்சியும் கொச்சைப்படுத்தலை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில கட்சிகள்லாம் சொன்னாங்க, இந்த நாடக காதல் அப்படி இப்படின்னு, கூலிங் கிளாஸ் மாட்டுறாங்க, அது மாட்டுறாங்க, பெண்கள் எல்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தம்பியை தான் நம்ம இழந்து போய் நம்ம நிக்கிறோம். தம்பியை யார் ஏமாத்துனாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா ரொம்பவே வருத்தமாக இருக்கிறது. எங்கள் தலைவர் வந்து இதற்காகவே இப்ப பார்லிமெண்ட்ல கூட இது பண்ணிட்டு நாளைக்கு வர்றாங்க. இங்க வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக தயாராக இருக்கிறார்கள். அது ஐயா வந்து அன்னைக்கு சொன்னாங்க, நேற்று தான் சொல்லியிருப்பான் நினைக்கிறேன், எங்க தலைவர் வருவாரு, பாராளுமன்றத்தில் பேசுவாரு அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் ஐயாவுடைய அந்த இதை நம்ம வார்த்தையாலே சொல்ல முடியாது. என்னால இப்ப பேசக்கூட முடியல, எந்த வார்த்தையே இல்லை. இவ்வளவு ஒரு நல்ல ஒரு அறிவாளிய, ஒரு இன்னமும் சொல்ல போனோம்னா அவருடைய அந்த திறமைக்கு இது பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய ஒரு பெரிய அறிவாளி தான் எல்லாம் சொல்றாங்க. அவரோட வேலை பார்த்த நண்பர்கள்லாம் நமக்கு நண்பராக இருக்கிறாங்க, அவங்க போன்ல பேசுறாங்க. அப்படிப்பட்ட தம்பி நம்ம இழந்துட்டேன். இந்த நேரத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணி மிகவும் எச்சரிக்கையாகவும் சொல்லுகிறது, தயவு செய்து நீங்க வந்து இதுக்கு வந்து ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்க. அதை நாங்கள் உருவாக்க வச்சிருவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, எங்க தலைவரும் அறிக்கை சொல்லியிருக்கிறாரு.
கைது செய்ய சொல்லுங்க.
இப்ப மெயினா வந்து இங்க இருக்கிற மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜனநாயக சக்திகளும் தோழமை சக்திகளும், வெறும் இந்த கட்சி அந்த கட்சி எந்த கட்சியும் இருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர் வந்திருக்கிறாங்களே, அதனால தயவு செய்து நீங்க வந்து இது பண்ணுங்க, கைது பண்ணுங்க. முன்னாள் அமைச்சர் ஐயா அவர்களும் சொல்லி வந்திருக்கிறாங்க, கைது பண்ணுங்க. கைது பண்ணாம இருப்பதே எங்களுக்கு வந்து ஒரு சந்தேகத்தை அளிக்கிறது. நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், அதாவது தலைவர் சொன்னதை நம்மள அங்க சொல்ல போற என்ன சொல்லுவாருன்னா, இந்த போலீஸ் வந்து என்னைக்குமே வலியவர்களை கண்டால் வளைந்து கொடுக்கும், எளியவர்களை பார்த்தால் ஏறி மிதிக்கும், அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. அது சந்தேகமா இல்லைங்க, நாங்க நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு உறுதி செய்வதாக இருந்தால் அந்த கொலை பாவிகளை, அந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். நாளைக்கு எங்க தலைவர் இங்கே வருவதற்கு முன்னாலேயே கைது செய்து விட்டோம் என்ற செய்தி வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தையுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாஸ்டர் நம்பிக்கொண்டிருக்கிறது, அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஐயா கவலைப்படாதீங்க, ஒவ்வொரு சிறுத்தைகளும் உங்களுக்கு மயனாக இருப்போம்.
அஜிதா பேச விட்டுட்டு கடைசி அடுத்து அந்த தோழர் அவங்க ரெண்டு வார்த்தை பேச.
இந்த தங்கச்சி கௌசல்யா பேசிச்சு, ஏன் அந்த தங்கச்சி நம்ம பாராட்டுறோம்னா அது ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவர் இறந்து போனவர் யாருன்னு தெரியும், சங்கர் உங்களுக்கு எல்லாருமே. இன்னைக்கு வரைக்கும் அந்த தங்கை நிற்கிறார். இன்னைக்கு கூட ஒரு பதிவு போட்டு இருக்கிறாப்ல. அவ்வளவு தான் தங்கை இப்ப பேசினாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பெரியவங்க நிச்சயம் பார்த்திருப்பீங்க அவங்கள. ஆனா நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நடந்து நடந்து போச்சு, இனிமேல் அது நடக்காத அளவுக்கு நம்ம பார்க்கணும். அதுக்கு வந்து அந்த உரிமைக்காக நம்ம போராடுவோம். இந்த வகையில வந்து விடுதலை சிறுத்தை இளைஞரணி மீண்டும் ஒரு முறை தம்பிக்கு வந்து அந்த வருத்தத்தையும் அதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சொல்லுங்கண்ணே. ஆ சொல்லுங்கண்ணே.
நன்றி.
அடுத்தது தமிழக வெற்றி கழகத்தின் சகோதரி அஜிதா அவர்கள் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
கைது செய்யணுன்றதை பதிவு பண்ணுங்க.
சரி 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 சரி.